வணக்கம். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை சூடு பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு இது எல்லாமே அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயும் ரெண்டு தக்காளி பழம், குட்டியாக உள்ள தக்காளி பழம் ரெண்டு நல்லா பழுத்ததாக எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே மசாலா பொடி பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டு நான் ஒரு குட்டி கோழி உருண்டை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து புளி வந்து ரொம்ப தண்ணியாக கரைச்சி ஊற்றக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் லைட்டாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு இறக்குனீங்க அப்படின்னா வெண்டைக்காய் புளிக்கூட்டு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.